வணக்கம் மக்களே. ஒரு சின்ன கதை, நம்பிக்கையும் முட்டாள்தனமும் என்ற தலைப்பில் ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு படிப்பறிவில்லாத ஒருத்தர் வந்து சென்னைக்கு வராரு. அவர் நண்பர் வீட்டில் தங்குறாரு. தங்கும்போது அவருக்கு காய்ச்சல் வந்துடுது. காய்ச்சல் வந்தவுடனே அவர் என்ன செய்கிறார், ஒரு நண்பர் சொல்கிறாரு, நீ போய் டாக்டரை பார்த்துட்டு வா, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் கேட்குறான், டாக்டரை பார்த்துட்டு வந்தால் சரியாக போயிடுமா அப்படின்னு. போய் பார்த்துட்டு வாப்பா, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவன் டாக்டர் போயிருக்கான். டாக்டர் போயிட்டு, சார் உங்களை பார்த்துட்டு வர சொன்னாங்க, எனக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படியா, இங்கே வா உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உட்கார வச்சு அவனுக்கு செக்கப் பண்ணிவிட்டு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு ஃபுல்லாக பார்த்துட்டு, பாடியை பார்த்துட்டு, அந்த தெர்மாமீட்டர் வச்சு பார்த்துட்டு, ஃபீவர் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் டேப்லெட்லாம் எழுதி கொடுத்து, இதை சாப்பிடுங்க சரியாக போய்டும்னு சொல்லியிருக்காரு. அவன் சரிங்க டாக்டர், இதை சாப்பிட்டா சரியாக போயிருங்களா மறுபடியும் கேட்டிருக்கான். அதை சாப்பிடுப்பா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அங்கேருந்து நேராக வந்திருக்கான். 2 நாள் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2 டேஸ் சாப்பிடு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க டாக்டர்னு சொல்லிட்டு வந்துட்டான். வீட்டில் வந்துட்டு அந்த துண்டு பேப்பரை 6ஆக கிழித்து 2 நாள் சாப்பிட்ருக்கான். 2 நாள் சாப்பிட்டோன்னே அந்த ஜுரம் சரியாக போச்சு. நம்பிக்கை அவனுக்கு. இதான் சொல்லுவாங்க, மண்ணை சாப்பிட்டா கூட நம்பிக்கையாக சாப்பிட்டா சரியாக போய்டும் சொல்லுவாங்க. அது ஜுரம் சரியாக போச்சு. அவன் நண்பர்கிட்ட சொல்கிறான், டேய் நீ டாக்டர்கிட்ட போயிட்டு வர சொன்னல பையா, அதனால் நான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், எனக்கு ஜுரம் சரியாக போய் சொல்கிறான். அப்படியா, சரி போய் டாக்டருக்கு thanks சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்கிறான் இவன். இவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் டாக்டர்கிட்ட போகிறான். போயிட்டு, டாக்டர் வணக்கம், நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா, அது சாப்பிட்டேன் சரியாக போச்சு எனக்கு ஜுரம் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே ஒரு உட்கார வச்சு, சரி சரியாயிடுச்சிங்களா, இந்தாங்க அப்படி சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு. டானிக் எழுதுறாரு. இதில் டானிக் எழுதியிருக்கேன், இதை சாப்பிடுங்க அப்படி சொல்லியிருக்காரு. இதில் டானிக் எழுதிருக்கீங்களா, அதில் மாத்திரை எழுதுனீங்களா, ஆஹா மாத்திரைலாம் காலி ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டிருக்காரு டாக்டரு. காலி ஆகிடுச்சு டாக்டர், நீங்கள் எழுதி கொடுத்தீங்க, அதை 6ஆக துண்டு போட்டு 2 நாளைக்கு 3 வேளைக்கு சாப்பிட்டேன் சரியாக போச்சு. என்னது 6ஆ துண்டு போட்டு சாப்பிட்டியா, இப்போ இதில் டானிக் எழுதிருக்கீங்க, அதையாச்சும் கடையில் வாங்கி சாப்பிட்டியா அப்படிங்கிறாரு. இதில் டானிக் எழுதிருக்கீங்களா, இது எத்தனை வேளை சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்குறான். கேட்டோடனே டாக்டர் ஷாக் ஆகிட்டார். ஏப்பா நீ போப்பா, அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அவனும் போயிடுறான். போயிட்டு நண்பன்கிட்ட சொல்லி இந்த விவரத்தை சொல்லி கேட்குறான். அவனும் சத்தம் போட்டு, ஏடா நீ எழுதி கொடுத்துருது ஏன்டா காமிச்சா நான் டேப்லெட் வாங்கி கொடுத்துருப்பேன்ல, இதில் டானிக் எழுதியிருக்காரு கொடு நான் வாங்கி தரேன் சொல்லிட்டு வாங்கி போகிறான். இப்போ டாக்டரோட ஃபீலிங் பாருங்கள், ஒரு முட்டாளுக்கு நம்ம வைத்தியம் பார்த்தோமே அப்படின்னு அவருக்கு ஃபீலிங்கு. இவன் வந்து நம்பிக்கையில் அவனுக்கு வந்து அந்த ஃபீவர் சரியாக போச்சு. இதாங்க, இதான் அதாவது டாக்டர் ஃபீலிங் வந்து ஒரு முட்டாளுக்கு நம்ம வந்து வைத்தியம் பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங். அந்த பேஷண்ட்டாக இருந்தான் இல்லையா, படிப்பறிவு இல்லாதவன், அவன் நம்பிக்கை அவனை உடல் ஆரோக்கியமாக குணமாக்கிடுச்சு. இதுதான். மற்றும் வேறொரு சின்ன கதையின் மூலமாக உங்களை சந்திக்கும் வரை சமூக ஆர்வலர்களில் ஒருவனாக விடைபெறும் சி. வேலு. நன்றி, வணக்கம்.